வணக்கம். இந்து சமயத்தில் ஜோதிடத்தில் பெரும்பாலானோர் நம்புகின்றன. அத்தகைய ஜோதிடத்தில் முதன்மையாக கருதப்படுவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளைதான். இந்த 12 ராசிகளுக்கு தனித்தனி அடையாளங்களும் குணங்களும் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியத்துவங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராசிகளுக்கென்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. ஜோதிடத்தில் ராசிகளை ஆண் பெண் ராசிகள், நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் திசைகளை குறிப்பிடும் ராசிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ராசியும் 30 பாகை அளவு கொண்டது. இதன் அடிப்படையில் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணாதிசயம், செயல்பாடு, வாழும் விதம், வாழும் திறன் ஆகியவற்றை கணிக்கலாம். சரி, இந்த பதில் 12 ராசிகளுக்கு குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். கும்பராசி குணங்கள். கும்பராசியின் அதிபதி சனி பகவான் ஆவார். கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரத்தின் 3, 4ஆம் பாதங்களும், சத்யம் நட்சத்திரத்தின் அனைத்து பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2, 3ஆம் பாதங்களும் அடங்கியுள்ளன. கும்பராசியானது கால புருஷனின் அங்க அமைப்பில் 2 கணுக்கால்களையும் குறிக்கும் சிற ராசி இதுவாகும். கும்பராசி வாயு தத்துவத்தைக் கொண்ட ஒரு ஆண் ராசியாகும். கும்பராசி ஒரு குடம் போன்ற அமைப்பைக் கொண்டது. குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். அதே போலதான் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பார்கள். தொடர்ந்து 10 நிமிஷம் பேசிய பிறகுதான் இவர்கள் மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். இவர்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் அதனை சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே இவர்களின் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். கும்பராசியில் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளைக் கொண்டு இருப்பார்கள். உருவ அமைப்பில் புருவங்கள் அழகாகவும் வளைந்தும், நெற்றி நடுப்பக்கம் சாய்ந்து, உதடுகள் மூடியும், மூக்கு அகன்றும் இருக்கும். ஒருவித புன் சிரிப்போடு சரளமாக பேசும் குணமுடையவர்களாக இருப்பார்கள். கழுத்து சிறுத்தும் பற்கள் உறுதியேற்றும் இருக்கும். விரல்கள் கூர்மையாகவும் கைகளுக்கேற்றவாறு அமைந்திருக்கும். இவர்களின் உடை, உண்ணும் உணவுகள் எல்லாமே மற்றவர்களுக்கு வினோதமானதாக இருக்கும் என்றாலும் ஆத்ம பலமும் மனோதிடமும் கொண்டிருப்பார்கள். ஒரு காரியத்தை இவர்களிடம் ஒப்படைத்தால் அது முடிந்துவிடும் என நினைத்துக் கொள்ளலாம். கண்ணும் கருத்துமாக இருந்து அந்த வேலையை செய்து முடிப்பார்கள். யாருடைய அந்தரங்க பிரச்சனையிலும் தேவையின்றி மூக்கை நுழைக்க மாட்டார்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் இருக்கும். தாய், தந்தை, சகோதர சகோதரிகள், மனைவி, பிள்ளைகள் மேல் அதிக பாசம் கொண்டவர்கள்.
இவர்கள் அன்பும் சாந்தமும் அமைதியான தோற்றமும் கொண்டவர்கள். நியாய அநியாயங்களை யாருக்கும் பயமின்றி எடுத்துரைப்பார்கள். சொன்ன சொல் தவறாதவர்கள், நியாவாதிகள். எனினும் அதிகம் பிடிவாதம் கொண்டவர்கள். இவர்கள் மனதை ஒரே நிலையில் கட்டுப்படுத்தக்கூடிய மனப்பக்குவம் கொண்டவர்கள். தனக்கு பிடித்தவர்களிடம் நெருங்கி பழகும் இவர்கள் பிடிக்காதவர்களை ஏறெடுத்தும் கூட பார்க்க மாட்டார்கள். எவ்வளவு பெரிய பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இருந்தாலும் பிடிக்கவில்லை என்றால் துச்சமாக நினைத்து தூக்கி எறிவார்கள். கும்ப ராசிக்காரர்கள் உண்மை பேசுவதையே குறிக்கோளாக கொண்டவர்கள். தவறு செய்பவர்களைக் கண்டால் தயவு தாட்சண்யம் பார்க்காமல் கண்டிப்பார்கள். தன்னிடம் பழகுபவர்களை துல்லியமாக எடை போடுவதில் வல்லவர்கள். பரந்த நோக்கம் கொண்டவர்களாதலால் தம்முடைய சொந்த பொருட்களையும் பிறருக்கு தானமளிப்பார்கள். மற்றவர்களை எளிதில் திருத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள் இவர்கள். பிறர் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளில் தேவையின்றி தலையிட மாட்டார்கள். எந்த காரியத்தையும் எளிதில் செய்து முடிப்பார்கள். இவர்களுடைய பிள்ளைகளால் இவர்களுக்கு அந்தஸ்து உயரும். இவர்களின் ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு உரிய புதனே 8ஆம் இடமான கன்னிக்கும் அதிபதி என்பதால் இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜோதிடம், மாந்திரீகம் போன்றவற்றில் இவர்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். இவர்களின் 11ஆம் இடம் லாபஸ்தானம் ஆகும். கோதண்ட குரு என்னும் தனுசு குரு அந்த இடத்தின் அதிபதி என்பதால் அரசாங்கம் தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாரராக இருந்து தொழில் செய்வார்கள். எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வரும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் பெறுவார்கள். கும்ப ராசியில் பிறந்தவர்களின் மணவாழ்க்கையை பொறுத்தவரை வரக்கூடிய வாழ்க்கைத் துணையால் பல நல்ல உயர்வுகளைப் பெறுவார்கள். சொத்து சேர்க்கையும் உண்டாகும். என்னதான் சொத்துக்களும் வசதிகளும் ஏற்பட்டாலும் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் தேவையற்ற சண்டைகளும் உண்டாகிக் கொண்டே இருக்கும். இருவருக்குமே விட்டுக் கொடுத்து செல்லும் மனப்பக்குவம் இருக்காது. இதனால் குடும்பத்தில் நிம்மதி என்பது குறைவாகவே இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தின் மீது அதிக பற்று இருக்காது. ஆனால் சமுதாயத்தைப் பொறுத்தவரை புகழ் பெருமையோடு வாழ்வார்கள். இவர்களுக்கு பணவரவுகள் போதுமென்ற அளவிற்கு தாராளமாக கிடைக்கும். பணப்பற்றாக்குறை பெரிய அளவில் ஏற்படாது என்றாலும் சேமிக்கும் அளவிற்கு இருக்காது. பெரும்பாலும் வரவுக்கு மீறிய செலவுகளோ ஆடம்பரமான செலவுகளோ செய்ய மாட்டார்கள். சுப நிகழ்ச்சிகளுக்காகவும் குடும்பத் தேவைகளுக்காகவும் நியாயமான செலவுகளையே செய்வார்கள். தன்னுடைய சொந்த முயற்சியால் பணத்தை சேர்த்திடுவார்கள்.
இளம் வயதில் கஷ்டங்களை அனுபவித்தாலும் ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான வீடு, மனை வசதிகளையும் நவீன வண்டி வாகனங்களையும் தங்களது வசதிக்கேற்றவாறு அமைத்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில் சுகதுக்கங்கள் மாறி மாறி வந்தாலும் அவற்றைப் பற்றி பெரிய அளவில் காட்டிக்கொள்ளாமல் வாழ்வார்கள். கும்பம் ஒரு காற்று ராசி. நீருடன் கூடிய கலசத்தை சுமந்து நிற்கும் மனிதன்தான் கும்ப ராசியின் சின்னமாகும். நீங்கள் சந்தித்த மனிதர்களில் கும்ப ராசிக்காரர்கள் விசித்திரமானவர்கள். முதலில் அவர்கள் வெட்கப்படக்கூடியவர்களாகவும் கனிவாகவும் இருப்பர். பிறகு காலம் செல்லச் செல்ல பாசம், அதீத கட்டுப்பாடுகள் போன்ற தங்களது தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பங்களை வெளிப்படுத்துவர். இவர்கள் ஆழ்ந்த சிந்தனையாளர்கள், ஆர்வமிக்க புத்திசாலித்தனத்துடன் ஆட்கொள்பவர்கள். உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட அவர்கள் உண்மையை மட்டுமே பேச விரும்புவார்கள். ஆனால் மற்றவர்களை வேண்டுமென்றே காயப்படுத்த நினைக்க மாட்டார்கள். தாங்கள் அக்கறை காட்டும் மனிதர்களிடம் உண்மையாக இருப்பதையே விரும்புவார்கள். முழுமையான உண்மையான காதலை நீங்கள் தேடும்போது கும்ப ராசிக்காரர்களை கண்டறிவீர்கள். இந்த அற்புதமான மனிதர்கள் முதலில் இயல்பான வெட்கப்படும் தன்மை கொண்டவர்கள். அந்த இயல்பு அவர்களிடம் நீங்கள் பேசுவதை தடை செய்யாது. ஏனென்றால் அவர்கள் எளிமையாக அணுகக்கூடியவர்கள். மற்ற எல்லாவற்றையும் விட உண்மையை விரும்புவார்கள். அந்த உண்மை உங்களிடம் இருந்தால் நாளாக ஆகஸ்ட் உங்கள் மீது பாசம் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்கள் சிறந்த பேச்சாளர்கள். இவர்கள் எதைப்பற்றி பேசினாலும் மிகவும் உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்விலிருந்து கவனத்தை திசை திருப்பும் விதமாகவும் பேசுவார்கள். இவர்கள் சிறந்த படைப்பாற்றல் உள்ளவர்களாகவும் தவிர திறன் மிகுந்த கற்பனையாளர்களாகவும் இருப்பார்கள். தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் இவர்கள் சிரமப்படுவார்கள். பரஸ்பரம் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் உணரும் வேளையில் தங்களது காதலை வெளிப்படுத்த கச்சிதமான நேரம் என கும்ப ராசிக்காரர்கள் கருதுகிறார்கள். ஆழ்நிலையில் புதிரான ஆளுமைகள். கும்ப ராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெருந்தன்மையும் கொண்டவர்கள். எப்பொழுது உதவி செய்ய நினைக்கிறார்களோ அப்போது அவர்களது சேவை மனப்பாங்கு அவர்களை தன்னார்வலர்களாகவும் சேவைக்காக நன்கொடை அளிக்கவும் செய்யும். கும்ப ராசிக்காரர்கள் நடப்பு விஷயங்களை சரியாய் தெரிந்து வைத்திருப்பார்கள். மேலும் பார்வையில் படும் எவருக்கும் உதவி செய்வார்கள். வல்லமை இல்லை என வெளிப்படையாகத் தெரிந்தாலும் உலகை சிறப்பானதாக மாற்ற இயலும் என நம்புபவர்கள். ஆர்வமும் புத்திசாலித்தனமும் சமமான அளவுள்ளவர்கள். ஆர்வமுள்ள எதை பற்றியும் முடிவற்ற தொடராக கும்ப ராசிக்காரர்கள் கேள்விகளை எழுப்புவர். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதை இவர்கள் நேசிப்பர்.
இவர்களது உள்ளார்ந்த அறிவைக் கொண்டு உலகை வேறுவிதமாக காணக்கூடியவர்கள். இவர்களது கூச்ச சுபாவத்திற்கு எதிர்மாறாக ஆச்சரியப்படுத்தும் வகையில் இவர்கள் குழுவில் தலைமை பண்புகளை சிறப்பாக வெளிப்படுத்துவர். தொழில் உலகை தங்களது நிபுணத்துவம் கொண்டு சிறப்பாக செயல்படுத்துவர். கும்ப ராசிக்காரர்கள் இசையுடனான தொடர்பில் மற்ற எவரும் உணராத ஒன்றை விரும்புவர். ஆன்மாவை வருடும் சந்தத்தில் ஆழ்ந்த காதல் கொண்டவர்கள். ஹிப் ஹாப் மற்றும் பாப் இசை அவர்களது உணர்வை மீட்கும், ஆனால் உற்சாக மற்றவர்கள். கும்ப ராசிக்காரர்களுடன் நீங்கள் நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமானால் இசையை உபயோகித்து உங்களது வாய்ப்பை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள். கூட்டுக்குள் இருந்து அவர்களை வெளிக்கொணருங்கள். கும்ப ராசிக்காரர்கள் எதை விடவும் உங்களையே முன்னிலையில் வைப்பார்கள். தங்களது துணைக்கு முக்கியத்துவம் அளித்து மற்றவற்றை போகிற போக்கில் விட்டுச் செல்வார்கள். இவர்கள் அந்த நொடியில் மனதுக்கு தோன்றியபடி செயல்படுபவர்கள். உங்களை பார்க்க வேண்டுமென்று நினைத்துவிட்டால் நள்ளிரவில் கூட கிளம்பி வந்து விடுவார்கள். அவர்களை பார்க்க வேண்டுமென்று நினைத்தால் நீங்கள் இருமுறை அழைக்கத் தேவையில்லை. நீங்கள் அவர்களைப் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் இடத்துக்கு எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டு ஓடி வருவார்கள். கும்ப ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எப்போதும் உண்மையை தேன் தடவி கூற வேண்டியதில்லை. அவர்கள் முழுமையான, அருவருப்பான, மறைக்கப்படாத உண்மையை விரும்புகிறார்கள். அவர்களிடம் உண்மையை சொன்னதற்காகவே உங்களை அதிகமாக விரும்புவார்கள். பொய்யான வார்த்தைகளால் அவர்களை சமாதானப்படுத்த முயலாதீர்கள். ஒருமுறை உண்மையை கண்டுபிடித்து விட்டால் மிகுந்த கோபம் கொள்வார்கள். கும்ப ராசிக்காரர்கள் இயல்பானவர்கள். எனவே எதையும் அவர்களிடமிருந்து மறைக்காமல் இருந்தால் பாராட்டுவார்கள். கும்ப ராசிக்காரர்களுடன் நேரத்தை கழிப்பது மிகவும் அழகானதாகும். உங்களை வெதுவெதுப்பாய் அணைத்து உங்கள் மீதான காதலை வெளிப்படுத்துவார்கள். ஆழமாக வெம்மையாகவும் உங்களை காதலிப்பார்கள். நீங்கள் அவரை காதலிக்கும் போது மகிழ்ச்சி நிறையும். அவர்கள் வெளிப்படுத்திய அதே காதலை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். கும்ப ராசிக்காரர்கள் அன்பானவர்கள், வேடிக்கையானவர்கள், விளையாட்டுத்தனமானவர்கள். ஒருமுறை அவர்கள் உங்களிடம் சௌகரியமாக உணர்ந்தால் தயங்காமல் விளையாட்டுத்தனமான முட்டாள்தனமான பக்கங்களை வெளிப்படுத்துவர். அவர்கள் சில சமயம் சலிப்பூட்டும் காதலர்களாக இருந்தாலும் இறுதியில் நேசிக்கத்தக்கவர்களாகவும் சுற்றுப்புறத்தை வேடிக்கையாகவும் மாற்றுவார்கள். கும்ப ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் நேர்மையானவர்களாக இருப்பார்கள். ஒரு கட்டத்தில் கும்ப ராசிக்காரர்கள் உங்களை நேசிப்பதை நிறுத்திவிட்டார்களோ என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அவர்கள் உங்களை ஆழமாக உண்மையாக நேசித்திருந்தால் மட்டுமே உங்கள் மீது ஆர்வம் காட்டியிருப்பார்கள். எனவே அவர்கள் உங்களை வெறுக்க வாய்ப்பே இல்லை.
அவர்கள் தங்களது இணையுடைய எல்லா பண்புகளோடும் அவர்களை விரும்புவார்கள். ஒன்றாக இருக்கும்போது அவர்களை அவர்களாகவே இருக்கும்படி ஊக்குவிப்பார்கள். கும்பராசியில் பிறந்தவர்கள் எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்துக்குச் செல்லும்போது பல பெரிய மாற்றங்கள் இவர்கள் வாழ்வில் நிகழ்ந்தேறும். அப்படிப்பட்ட ஓர் ஆலயமே கும்பகோணத்தில் அமைந்துள்ள கும்பேஸ்வரர் ஆலயம் ஆகும். பாற்கடலை கடையும் போது வெளிப்பட்ட அமுத கும்பம் ஈசனின் திருவிளையாடலால் மகாமக குளத்தில் அமுதமாக கொட்டியது. ஈசன் அத்தலத் திருமண்ணில் தனது அருள் நீரைப் பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செய்தார். அந்த ஆதிலிங்கத்தினுள் பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக உட்புகுந்தார். கும்பம் கும்பேஸ்வரர் ஆனது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால் ஆதிகும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல்வேறு திருநாமங்களோடும் பல யுகாந்தரங்களுக்கு முன்பு தோன்றிய கும்பேஸ்வரர் இன்றைக்கும் பேரருள் புரிகிறார். அம்பிகையின் திருநாமம் சர்வ மங்களங்களையும் அருளும் மங்களாம்பிகை ஆகும். இக்கோவிலுக்கு சென்று இறைவனை தரிசித்து வந்தால் கும்ப ராசிக்காரர்கள் மனதில் இருக்கும் மலை போன்ற கவலைகள் பனி போல விலகி ஓடும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.